விலங்குப் பண்ணை. இதன் ஆசிரியர் ஜார்ஜ் ஆர்வெல்.
அத்தியாயம் 2. இவ்வாறு நடந்து 3 இரவுகளுக்கு பிறகு கிழட்டு தளபதி தூக்கத்தில் அமைதியாக உயிர் நீத்துவிட்டது. பழத்தோட்டத்தின் கீழ்ப்பகுதியில் அதன் உடலை புதைத்து விட்டார்கள். இதெல்லாம் நடந்தது மார்ச் மாதத்தின் ஆரம்ப நாட்களில். அதற்கடுத்த 3 மாதங்களில் ரகசியமாக பலதரப்பட்ட சுறுசுறுப்பான காரியங்கள் பண்ணையிலேயே நடந்து வந்தன. தளபதியின் பிரசங்கம் பண்ணையிலிருந்த கெட்டிக்கார மிருகங்களில் சிலவற்றிற்கு ஒரு புது நோக்கமும் பூரணமான ஒரு வாழ்க்கை தத்துவமும் தந்துவிட்டது. அதை பின்பற்றி வாழ அவை தயார் செய்து கொண்டிருந்தன. கிழட்டு தளபதி பன்றி சொன்ன புரட்சி எப்பொழுது ஏற்படும் என்பது யாருக்கும் நிச்சயமாக தெரியாது. தங்கள் வாழ்நாட்களிலேயே அது நடந்தேறி விடுமா என்பதும் தெரியாது. ஆனால் அந்த புரட்சிக்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய்வது தங்கள் கடமை என்பதை அவை தெளிவாக பூரணமாக உணர்ந்து நடந்து கொண்டன. மிருகங்களிலே மிகவும் கெட்டிக்காரத்தனமானவை என்று சாதாரணமாக கருதப்படும் பன்றிகள்தான் இந்த கடமையை பூரணமாக உணர்ந்து நடந்து கொண்டன. மற்ற மிருகங்களுக்கு அவசியமான அறிவை புகட்டி அவற்றை ஒன்று சேர்த்து நடத்துவது பன்றிகளின் பொறுப்பாகியது. பன்றிகளின் முதல் வரிசையில் முக்கியமானவர்களாக இருந்தவை ஸ்னோபல், நெப்போலியன் என்கிற 2 இளம் கடா பன்றிகள்தான். அவற்றை வளர்த்து விற்றுவிடுவது என்று திருவாளர் ஜோன்ஸ் கொழுக்க வைத்துக் கொண்டிருந்தான். நெப்போலியன் உருவத்தில் பெரிது, பார்ப்பதற்கே அச்சம் விளைவிக்கும் பெர்க்ஷயர் கடாப்பன்றி அது. அந்த பண்ணையில் அது போன்ற பெர்க்ஷயர் பன்றி வேறு ஒன்றும் இல்லை. அது அதிகமாக பேசாது. ஆனால் கெட்டிக்காரத்தனமாக தன் காரியத்தை பார்த்து கொள்வதில் அதற்கு ஈடான மிருகம் அந்த பண்ணையிலேயே இல்லை என்று புகழ் பெற்றிருந்தது. ஸ்னோபால் நெப்போலியனை விட சுறுசுறுப்பாகவும் குறுகுறுப்பாகவும் இருக்கும். பேசுவதிலும் காரியம் செய்வதிலும் யுக்திகள் சொல்வதிலும் மகா வல்லமை உள்ளது. குண அதிசயங்களிலோ அழுத்தத்திலோ அது நெப்போலியனுக்கு சமமானதாக கருதப்பட்டதில்லை. பண்ணையிலிருந்த மற்ற கடாப்பன்றிகள் எல்லாம் மாமிசத்திற்காக வளர்க்கப்பட்டவைதான். அவற்றில் பிரசித்தமானது ஸ்வீக்லர் என்னும் ஒரு கொழுத்த சிறிய பன்றி. அதன் கன்னங்கள் மொத்து மொத்தென்று வட்டமாக இருந்தன. அதன் கண்கள் சதா சிமிட்டிக் கொண்டே இருந்தன. அது விசுக் விசுக்கென்று குடுகுடுவென்று அங்கும் இங்கும் ஓடும். அதன் குரல் கீச் குரல். மிகவும் பிரமாதமாக கெட்டிக்காரத்தனமாக கூட பேசும். அது ஏதாவது ஒரு சிக்கலான விஷயத்தை பற்றி அது பேசும்போது மேடை மேல் வாலை ஆட்டி ஆட்டிக்கொண்டு அங்கும் இங்கும் தாவி தாவி நின்று பேசும். அது பேசுகிற வேடிக்கையே அதன் கட்சிக்கு ஆதரவு தேடித் தருகிற மாதிரி இருக்கும். ஸ்வீக்லர் மனசு வைத்தால் கருமை நிறத்தை வெள்ளை என்று ஸ்தாபித்துவிடும் என்று மற்ற மிருகங்கள் சொல்லுவது வழக்கம். இந்த மூன்று பன்றிகளுமாக சேர்ந்து கிழட்டு தளபதியின் உபதேசங்களை ஒரு வாழ்க்கை தத்துவமாகவும் ஒரு வாழ்க்கை வழிகாட்டியாகவும் விரித்து ஒரு சிந்தனை மாளிகையை எழுப்பி கொண்டன. அதற்கு விலங்குகள் தத்துவம் என்று பெயர் வைத்தன. ஒரு வாரத்தில் பல இரவுகள் திருவாளர் ஜோன்ஸ் போன பிறகு கொட்டிலில் ரகசியமாக எல்லா மிருகங்களும் கூடி கூடி பேசின. இந்த மூன்று பன்றிகளும் மாற்றி மாற்றி மற்ற மிருகங்களுக்கு விலங்குகள் தத்துவத்தை விரிவாக விளக்கி உபதேசித்தன. ஆரம்பத்தில் அவை செய்த உபதேசங்கள் அந்த மிருகங்களின் அசட்டுத்தனத்தையும் சோம்பேறித்தனத்தையும் மீறி அதிக பலன் தந்துவிடவில்லை. சில மிருகங்கள், நாம் திருவாளர் ஜோன்ஸுக்கு நன்றி பாராட்ட கடமைப்பட்டவர்கள் இல்லையா என்று கேட்டன. ஒரு சிலர் திருவாளர் ஜோன்ஸை எஜமான் என்று கூட குறிப்பிட்டன. ஒரு சிலர் மிகவும் அசட்டுத்தனமான கேள்விகள் கேட்டன. திருவாளர் ஜோன்ஸ் தானே நமக்கு உணவளிக்கிறான், அவன் போய்விட்டால் அப்புறம் நாம பட்டினி கிடக்க வேண்டியது வந்துவிடுமே, பட்டினி கிடந்து உயிர் விட நேர்ந்தாலும் நேர்ந்து விடுமே என்று விவாதித்தன பல மிருகங்கள். இன்னும் சில கேட்டன, நான் இறந்த பிறகு நடக்க போவதை பற்றி நாம் ஏன் கவலைப்பட வேணேன்? எப்பொழுதோ வரப்போகிற ஒரு புரட்சிக்காக நாம் இப்பொழுதே பாடுபடுவானேன்? வேறு சில இன்னும் கெட்டிக்காரத்தனமாக கேட்டன, எப்படியும் புரட்சி வரப்போகிறது என்று சொல்கிறாய், அது உண்மையானால் தானாக வரப்போகிற புரட்சி தானாகவே வரட்டுமே, நாம் ஏன் இப்பொழுது கஷ்டப்பட வேண்டும்? இவற்றையெல்லாம் சரியானபடி பதில் சொல்லி இந்த மாதிரியான வாதங்கள் எல்லாம் விலங்குகள் தத்துவத்துக்கு நேர் முரணானவை என்று நிரூபிக்க அந்த மூன்று பன்றிகளும் வெகுவாக பாடுபட வேண்டியதாக இருந்தது.
மாலி என்கிற வெள்ளை பெண் குதிரை குட்டி தான் எல்லா மிருகங்களையும் விட அதிக அசட்டுத்தனமான கேள்விகள் கேட்டது. ஸ்னோபாலை அந்த மாலி கேட்ட முதல் கேள்வி இதுதான். புரட்சிக்கு பிறகு சர்க்கரை கட்டிகள் கிடைக்குமா கிடைக்காதா? கிடைக்காது என்று அழுத்தமாக பதிலளித்தது ஸ்னோபால். இந்த பண்ணையில் சர்க்கரை செய்ய நமக்கு வசதிகள் கிடையாது. தவிரவும் சர்க்கரை உனக்கு அவசியமில்லை. ஆனால் உனக்கு வேண்டிய அளவு ஓட்ஸும் புல்லும் கிடைக்கும். என் பிடரியில் ரிப்பன்களை அணிந்து கொள்ள புரட்சிக்கு பிறகு அனுமதி கிடைக்குமா கிடைக்காதா என்று விடாமல் கேட்டது மாலி. தோழா, உன் மனதை கவருகிற அந்த ரிப்பன்கள் உன் அடிமைத்தனத்தின் சின்னங்கள். அவற்றிடம் இப்படி மனம் வைக்கலாமா? சுதந்திரம் என்பது ரிப்பன்களுக்கெல்லாம் மேற்பட்ட ஒரு விஷயம் என்பது உனக்கு விளங்கவில்லையா என்றது ஸ்னோபால். மாலி ஒப்புக்கொண்டது. ஆனால் அதற்கு முழு நம்பிக்கை ஏற்பட்டு விட்டதாக அதன் குரல் தொனிக்கவில்லை. மோசஸ் என்கிற வளர்ப்பு காகம் பரப்பிய பொய் வதந்திகளை மறுத்து உண்மையை ஸ்தாபிக்க அந்த பன்றிகள் இன்னும் அதிகமாக பாடுபட வேண்டியதாக இருந்தது. மோசஸ் என்கிற காகம் திருவாளர் ஜோன்ஸுக்கு மிகவும் வேண்டிய ஜந்து. அது மட்டுமல்ல, வேவு பார்த்து உளவு சொல்வதிலும் கோள் சொல்லி கொடுப்பதிலும் கெட்டிக்கார ஜந்து அது. கெட்டிக்காரத்தனமாகவும் பேசும். கற்கண்டு மலை என்று ஒரு தேசம் எங்கேயோ இருப்பதாகவும் இருக்கிற விலங்குகள் எல்லாம் சாவுக்கு பின் அந்த மலைக்கு தான் போய் சேர்கின்றன என்றும் அது கதைத்தது. மோசஸ் சொல்லியபடி பார்த்தால் அந்த கற்கண்டு மலை என்கிற தேசம் மேகங்களுக்கு மேலே வானத்துல எங்கேயோ இருந்ததாக தோன்றுகிறது. கற்கண்டு மலையிலேயே வாரத்தில் 7 நாட்களுமே விடுமுறை நாட்கள் தான். பசு புல்லும் உணவும் வருஷம் பூராவும் அங்கு ஏராளமாக கிடைக்கும். சர்க்கரை கட்டியும் பின்னாக்கும் வழி நெடுக வயல்களின் வேலிகளில் காய்ந்து தொங்கும். எட்டி பறித்து தின்னலாம். தடை எதுவும் இன்றி இவ்வாறு கதைகள் பேசிக்கொண்டு வேலை எதுவும் செய்யாமல் இருந்த மோசஸை கண்டால் மிருகங்களுக்கு மிகவும் வெறுப்பாக இருந்தது. ஆனால் கற்கண்டு மலையை பற்றிய வரையில் சில மிருகங்களுக்கு நம்பிக்கை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் இருந்தது. அப்படிப்பட்ட ஒரு தேசம் இல்லவே இல்லை என்று ஸ்தாபிக்க பன்றிகள் மூன்றும் வெகுவாக கஷ்டப்பட்டுதான் விவாதிக்க வேண்டியதாக இருந்தது.
பாக்சர், குளோவர் என்கிற இரண்டு வண்டி குதிரைகளும் தான் பன்றிகளின் மிக சிறந்த சிஷ்யர்களாக விளங்கின. தாமாக எதுவும் யோசித்து எவ்வித முடிவுக்கும் வருகிற சக்தியற்றவை அவை. ஆனால் இப்போது பன்றிகளை தங்கள் ஆசான்களாக ஏற்றுக்கொண்டதால் அவை சொன்னதையெல்லாம் ஏற்றுக்கொண்டன. சொன்னதை ஏற்றுக்கொண்டது மட்டுமல்ல, அதை எளிய வார்த்தைகளில் மற்றவைகளுக்கும் வற்புறுத்தி கூறின. கொட்டடியில் நடந்த ரகசிய கூட்டங்கள் எதற்கும் அவை வராமல் இருந்ததே கிடையாது. இங்கிலாந்தின் விலங்குகள் என்கிற பாட்டை பாடுவதில் அவைதான் முதற்குரல் தந்தன. மிருகங்களின் கூட்டம் ஒவ்வொன்றுமே இந்த பாட்டு பாடுவதுடன் முடிந்தது. இதெல்லாம் இப்படி இருக்கையில் எதிர்பார்த்ததை விட அதி சீக்கிரமே அதி சுலபமாகவே புரட்சி நடந்தேறிவிட்டது. முந்தைய வருஷங்களில் திருவாளர் ஜோன்ஸ் கடின சித்தமுள்ள எஜமானனாக இருந்தாலும் கூட தகுதியான ஒரு குடியானவனாக பண்ணை காரியங்களை பார்த்து வந்தான். ஆனால் இப்பொழுது கொஞ்ச காலமாக அவனுக்கு போதாத காலம் ஆரம்பித்து விட்டது. ஏதோ ஒரு வழக்கில் தோற்று போனது முதலே அவனுக்கு அதைரியமும் அசரத்தையும் அதிகரித்து விட்டது. கைப்பணமும் கொஞ்சம் போய்விட்டது. அளவுக்கு மீறியே குடிக்கவும் ஆரம்பித்து விட்டான். பல நாட்கள் சேர்ந்தார் போல சமையல் அறையில் உள்ள பெரிய நாற்காலியில் சாய்ந்து கொண்டே கிடப்பான் அவன். பத்திரிகைகள் படிப்பான், ஓயாமல் குடிப்பான். பீரில் தோய்த்த ரொட்டி துண்டுகளை மோசஸுக்கு கொடுத்து கொண்டே பொழுதை போக்குவான். அவனுடைய வேலையாட்களும் சோம்பேறிகள், அயோக்கியர்கள். வயல்களில் களையும் முள்ளும் தழைத்துவிட்டன. பண்ணையிலிருந்த பல கட்டிடங்களுக்கும் கொட்டில்களுக்கும் புதுசாக கூரை வேய்ந்தாக வேண்டியதாயிற்று. வேலிகளை சரிவர புதுப்பிக்காமல் பல இடங்களில் தோய்ந்து தொங்கின. பண்ணை மிருகங்களுக்கு உணவு கூட சரிவர சரியான வேளைகளில் போடுவது கிடையாது. ஜூன் மாதம் வந்தது. புல் வெட்டுவதற்காக தயாரான நிலையில் இருந்தது. வேநீர் காலத்தன்று ஒரு நாள் வெல்லிங்டன் கிராமத்துக்கு போன திருவாளர் ஜோன்ஸ் செட்லயன் கள்ளுக்கடையில் குடித்துவிட்டு மதிமயங்கி கிடந்தான். மறுநாள் ஞாயிறன்று நண்பகலுக்குத்தான் பண்ணைக்கு திரும்பினான். அதிகாலையிலேயே அவன் வேலையாட்கள் பாலை கறந்து வைத்துவிட்டு முயல் வேட்டையாட போய்விட்டார்கள். அவர்களில் யாரும் மிருகங்களுக்கு உணவு எடுத்து போடுகிற காரியத்தை கவனிக்கவில்லை.
வீடு திரும்பியவுடன் திருவாளர் ஜோன்ஸ் தன் முகத்தை உலகத்து செய்திகள் என்கிற செய்தித்தாளை போட்டு மூடிக்கொண்டு முன்னரை சோஃபாவில் படுத்து உறங்கிவிட்டான். ஆகவே மாலை வரையிலும் யாரும் மிருகங்களுக்கு உணவு எடுத்து போடவே இல்லை. விலங்குகளுக்கோ பசி பொறுக்க முடியாதபடியாகிவிட்டது. தீவனம் வைத்திருந்த கொட்டில் கதவை முட்டி தள்ளிவிட்டு ஒரு பசு தனக்கு தேவையானதை எடுத்து தின்ன ஆரம்பித்தது. மற்ற மிருகங்களும் தங்களுக்கு தேவையான உணவை தேடிக்கொண்டன. அந்த சமயம் பார்த்து திருவாளர் ஜோன்ஸ் விழித்து கொண்டான். அடுத்த நிமிடமே அவனும் அவனுடைய 4 ஆட்களும் உணவு சேமித்து வைத்திருந்த கொட்டிலிற்குள் கையில் சாட்டைகளுடன் பிரவேசித்தனர். சாட்டையை நாலா பக்கமும் சொடுக்கி கண்ணில் பட்ட மிருகங்களை வெளுத்து விட்டனர். இதை பசியோடு இருந்த மிருகங்களால் தாங்க முடியவில்லை. முன்னேற்பாடு இதில் ஒன்றுமே இல்லை. எனினும் விலங்குகள் எல்லாம் ஒரே முகமாக தங்களை துன்புறுத்திய மனிதர்கள் மேல் பாய்ந்தன. நாலா பக்கங்களிலிருந்தும் ஜோன்ஸும் அவன் ஆட்களும் மிருகங்களால் தாக்கப்பட்டனர். சில மிருகங்கள் முட்டின, சில உதைத்தன. நிலைமை கட்டுக்கடங்கவில்லை. இந்த மாதிரி எப்பொழுதுமே விலங்குகள் நடந்து கொண்டதாக அந்த மனிதர்களுக்கு நினைவே இல்லை. அவர்கள் எதிர்பார்க்காத ஒரு காரியம் அது. தங்கள் இஷ்டப்படி அடித்து துன்புறுத்தி என்ன செய்தாலும் சகித்து கொண்டிருக்கும் மிருகங்கள் இன்று இப்படி தங்களை எதிர்த்து நின்று போராடத் தொடங்கவே ஜோன்ஸுக்கும் அவன் ஆட்களுக்கும் புத்தி தடுமாறுகிற அளவுக்கு பயம் தோன்றிவிட்டது. இரண்டொரு வினாடிகளிலேயே தங்களை எதிர்த்த மிருகங்களை எதிர்த்து நிற்பதை விட்டுவிட்டு ஓட தலைப்பட்டார்கள். ஒரு நிமிடத்திற்கு பிறகு அந்த 5 பேர்களும் பண்ணைக்கு வெளியே போகும் வண்டி பாதையில் கிராமத்தை நோக்கி போகும் பாதையை நோக்கி ஓடினார்கள். மிருகங்கள் வெற்றிகரமாக அவர்களை துரத்தி கொண்டு பின் சென்றன. படுக்கை அறை ஜன்னல் வழியாக என்ன நடந்தது என்று பார்த்த திருவாட்டி ஜோன்ஸ் தன் துணிமணிகளையும் பொருட்களையும் ஒரு கையில் நிரப்பிக்கொண்டு வேறொரு வழியாக பண்ணையை விட்டு சந்தடி செய்யாமல் வெளியேறிவிட்டாள். மோசஸ் தன் கூண்டை விட்டு வெளியே வந்து ரெக்கை அடித்துக் கொண்டு அவள் தலைக்கு மேல வட்டமிட்டு பறந்து சென்றது. கர்ண கொடூரமாக கரைந்தது. இதற்கிடையில் விலங்குகள் எல்லாம் ஜோன்ஸையும் அவன் வேலையாட்களையும் பண்ணைக்கு அப்பால் துரத்திவிட்டு வெளிக்கதவையும் படார் என்று சாத்தி பூட்டிவிட்டன. என்ன நடக்கிறது என்கிற விஷயம் அவைகளுக்கே நன்றாக தெரியும் முன் புரட்சி நடந்தேறிவிட்டது. மிருகங்களுக்கு வெற்றியும் கிட்டிவிட்டது.
ஜோன்ஸை வெளியேற்றியாகிவிட்டது. பெரிய பண்ணை மிருகங்களுக்கு சொந்தமாகிவிட்டது. இதெல்லாம் நடந்து சில நிமிடங்கள் வரையில் மிருகங்களுக்கே தங்கள் அதிர்ஷ்டத்தில் நம்பிக்கை வரவில்லை. இப்படியும் நடந்துவிடலாம் என்று எதிர்பார்க்கவும் இல்லை அவை. முதல் காரியமாக பண்ணையின் வேலிகள் ஓரமாக அவை ஓடி சுற்றி வந்தன. பண்ணையில் மனித பூண்டே இல்லாமல் போய்விட்டதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காகவே அவை சுற்றி சுற்றி ஓடி வந்தன. மனிதர்கள் யாரும் அங்கு ஒளிந்து கொண்டிருக்கவில்லை. பிறகு அவை பண்ணை கட்டிடங்களை நோக்கி ஓடின. வெறுப்பு கிழக்கான ஜோன்ஸ் ஆட்சியின் கடைசி சின்னங்களை அடியோடு அழித்துவிட அவை முயன்றன. குதிரை லாயத்துக்கு அப்பால் இருந்த கொட்டிலில் சேணங்கள், கடிவாளங்கள், மூக்கணாங்கயிறுகள், வளையங்கள் எல்லாம் வைக்கப்பட்டிருந்தன. இன்னும் நாய் சங்கிலிகள், ஆடுகளுக்கும் பன்றிகளுக்கும் காய் வெட்டுவதற்காக ஜோன்ஸ் வைத்திருந்த கொடிய கத்திகள் முதலிய எல்லாவற்றையும் ஒன்றன் பின் ஒன்றாக கிணற்றுக்குள் எடுத்து எறிந்துவிட்டன. எரிக்கக்கூடிய கயிறுகள், கடிவாளங்கள், கண்மூடிகள், வாய்ப்பூட்டுகள், உணவு தின்ன வாயில் கட்டப்படும் பைகள் எல்லாம் கொல்லையில் எரிந்து கொண்டிருந்த செத்தை குப்பை சொக்கப்பானையில் போட்டு எரிக்கப்பட்டன. சாட்டைகளையெல்லாம் எடுத்து எரிந்து கொண்டிருந்த நெருப்பில் போட்டுவிட்டன. சாட்டைகள் எரிவதைக் கண்டு ஆனந்த கூத்தாடி களித்தன. மிருகங்கள் எல்லாம் சந்தை நாட்களில் குதிரைகளை அழகுபடுத்துவதற்கென்று வைத்திருந்த ரிப்பன்கள், குஞ்சங்கள் முதலிய எல்லாவற்றையும் ஸ்னோபால் எடுத்து நெருப்பில் போட்டுவிட்டது. ரிப்பன்களும் குஞ்சங்களும் துணிகளைப் போலத்தான். அவை மனிதனின் சின்னங்கள். விலங்குகளுக்கு நிர்வாணமாகத்தான் இருக்க வேண்டும் என்று ஸ்னோபால் கூறிற்று. இதை கேட்ட பாக்சர் வெயில் நாட்களில் ஈக்கள் தொந்தரவு செய்யாதிருப்பதற்காக தான் அணிந்து வந்த தொப்பியை கூட கொண்டு வந்து நெருப்பில் போட்டுவிட்டது. திருவாளர் ஜோன்ஸின் ஞாபகத்தை உண்டாக்கக்கூடிய எல்லாமே சிறிது நேரத்துக்குள்ளாகவே அந்த பண்ணையிலிருந்து அகற்றப்பட்டுவிட்டன. தீவனம் சேமித்து வைத்திருந்த கொட்டிலுக்கு மிருகங்களை எல்லாம் அழைத்து சென்று 2 நாள் தீனியை ஒரே நாளில் சாப்பிட தந்தது நெப்போலியன். நாய்கள் ஒவ்வொன்றுக்கும் இரண்டிரண்டு பிஸ்கோத்துகள் தரப்பட்டன. பிறகு இங்கிலாந்தின் விலங்குகள் என்கிற பாட்டை 7 தரம் திரும்பி திரும்பி ஆரம்பம் முதல் முடிவு வரை எல்லா மிருகங்களுமாக சேர்ந்து கொண்டு உரக்க பாடின. அதற்கு பிறகு அவை இரவு படுத்து உறங்கின. அன்று உறங்கியது போல அவை அதற்கு முன் என்றும் உறங்கியது இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும்.
ஆனால் அவை எப்பொழுதும் போல அதிகாலையிலேயே எழுந்துவிட்டன. மீண்டும் முந்தைய இரவு நடந்த அற்புதமான புரட்சி ஞாபகம் வரவே அவை ஒரே வேகமாக புல்வெளியில் பாய்ந்து ஓடின. புல்வெளியிலே சிறிது தூரத்தில் ஒரு பெரிய மேடு இருந்தது. அங்கிருந்து பார்த்தால் பண்ணை பூராவும் தெரியும். மிருகங்கள் எல்லாம் ஓடிப்போய் அந்த மேட்டின் மேலே நின்று பளிச்சென்று அடித்த காலை வெயில் ஒளியில் சுற்றுமுற்றும் பார்த்தன. ஆம், அந்த பண்ணை பூராவும் மிருகங்களுடையதாகிவிட்டது. எல்லாம் மிருகங்களுடையதுதான். கண்ணுக்கு எட்டிய வரையில் எல்லாமே அவற்றின் சொத்துதான் இப்பொழுது. இந்த சிந்தனை தந்த ஆனந்தத்திலே குதூகலத்திலே அவை ஆனந்த நடனமாடின. குதித்து குதித்து கும்மாளம் போட்டன. தரையை விட்டு எம்பி எம்பி குதித்தன. எகிரி குதித்து விளையாடின. பனியும் புல்லும் நிறைந்த தரையிலேயே விழுந்து புரண்டன. கோடை காலத்து புல்லை கடித்து மென்று அசை போட்டன. பூமியின் மணத்தை முகர்ந்து பார்த்தன. கருத்த மண்ணை தங்கள் கால்களால் உதைத்து கிளப்பின. மீண்டும் ஒரு தரம் பண்ணை பூராவையும் சுற்றி பார்த்து வந்தன. எல்லாம் எப்படி இருக்கின்றன என்று பார்வையிட்டன. பேச்சு கூட்டாமல் அவை வயல்வெளி, புல்தரை, பழந்தோட்டம், குளம், குட்டை எல்லாவற்றையும் பார்வையிட்டு இன்பமுற்றன. இவற்றையெல்லாம் அவை அதற்கு முன் பார்த்ததே இல்லையோ என்று சொல்லும்படியாக புது கண் கொண்டு பார்த்தன. இவையெல்லாம் தங்களுடையதாகிவிட்டன என்பதை அவற்றால் இன்னமும் கூட நம்ப முடியாமல் தான் இருந்தது. பிறகு அவை வரிசையாக பண்ணை கட்டிடங்களை நோக்கி நடந்தன. மௌனமாக கதவுக்கு வெளியே நின்றன. அந்த வீடும் மிருகங்களுக்குத்தான் சொந்தம் இப்பொழுது. ஆனால் அவை வீட்டிற்கு உள்ளே போக பயப்பட்டன. ஒரு வினாடி தயங்கிய பிறகு ஸ்னோபாலும் நெப்போலியனும் கதவை முட்டி திறந்து கொண்டு உள்ளே போயின. அவற்றை தொடர்ந்து மற்ற மிருகங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக உள்ளே போய் பார்த்தன. மிகவும் ஜாக்கிரதையாக எதையும் மிதித்து உடைத்து விடாமல் அவை அடிமேல் அடி வைத்து நடந்தன. இரைந்து கூட பேச அவற்றிற்கு மனம் வரவில்லை. அவ்வளவு பயமாக இருந்தது. பயத்துடனும் ஆச்சரியத்துடனும் மனிதனின் படோப படோபமான வாழ்வின் சின்னங்களை, ஆடம்பரமான பொருள்களை அவை பார்வையிட்டன. மிருதுவான மெத்தைகளையும் முகம் பார்க்கும் பெரிய கண்ணாடிகளையும் குதிரை மயிர் நிரப்பிய சோபாக்களையும் பிராஸ்லஸ் விரிப்புகளையும் கணப்பு மேட்டுக்கு மேலே மாட்டப்பட்டிருந்த விக்டோரியா ராணியின் படத்தையும் பார்த்த பிறகும் கூட அவற்றிற்கு இத்தனை ஆடம்பரமான பொருட்கள் இருக்க முடியும் என்று நம்பிக்கை வரவில்லை.
மாடியை எல்லாம் சுற்றி பார்த்துவிட்டு கீழே இறங்கி வந்து கொண்டிருக்கும் போது மாலியை காணோம் என்பது அவர்களுக்கு தெரிந்தது. திரும்பி போய் பார்க்கும்போது மாலி எஜமானி அம்மாளின் சிறந்த படுக்கையறையில் தங்கிவிட்டாள் என்பது தெரிய வந்தது. திருமதி ஜோன்சனுடைய உடுப்பு மேஜையிலிருந்த ஒரு நீல ரிப்பனை எடுத்து தன் தோள் மேல் போட்டுக்கொண்டு தன் அழகை நிலை கண்ணாடியில் பார்த்து ஆனந்திப்பதில் ஈடுபட்டிருந்தது மாலி. நிலை கண்ணாடியை பார்த்து அது பல்லை இளித்துக் கொண்டிருந்தது அசட்டுத்தனமாக இருந்தது. மற்ற மிருகங்கள் மாலியை திட்டி அதற்கு புத்தி புகட்ட முயன்றன. சமையல் அறையில் உத்தரங்களிலிருந்து தொங்கிக் கொண்டிருந்த இறைச்சி துண்டுகளில் சிலவற்றை எடுத்துக்கொண்டு போய் வெளியே புதைத்து விட்டன. பீர் பீப்பாயை ஒரு உதை உதைத்து பாக்சர் ஓட்டை பண்ணிவிட்டது. பீர் பூராவும் தரையில் விழுந்து சாக்கடை வழியாக ஓடிவிட்டது. மற்றபடி அந்த பண்ணை வீட்டில் அந்த மிருகங்கள் எதையும் தொடவில்லை. அந்த இடத்திலேயே அந்த பண்ணை வீட்டை ஒரு காட்சி சாலையாக வைத்து காப்பாற்றுவது என்று விலங்குகள் ஏகமனதாக ஒரு தீர்மானம் நிறைவேற்றி வைத்தன. ஆனால் உள்ளே போய் மிருகங்களில் எதுவும் குடியேறக்கூடாது என்றும் ஏகமனதாக ஒரு தீர்மானம் செய்து நிறைவேற்றின. காலை உணவெல்லாம் ஆன பிறகு ஸ்னோபாலும் நெப்போலியனும் எல்லா மிருகங்களையும் மீண்டும் ஒன்றாக கூட்டின. ஸ்னோபால் பேசிற்று, தோழர்களே, இப்பொழுது மணி 6:30. பகற்பொழுது கழிவதற்கு இன்னும் எவ்வளவோ நேரம் இருக்கிறது. புல் அறுவடை செய்து சேமித்து வைக்கிற காரியத்தை இன்று நாம் தொடங்கிவிடுவோம். ஆனால் அதை தொடங்கும் முன் அவசரமாக செய்ய வேண்டிய காரியம் ஒன்று இருக்கிறது. இப்பொழுதுதான் பன்றிகள் முதல் தடவையாக தங்கள் ரகசியத்தை வெளியிட்டன. சென்ற 3 மாதங்களாக அவை தாங்களாகவே ஒரு பழைய பாடப்புத்தகத்தை வைத்துக்கொண்டு எழுத படிக்க கற்றுக்கொண்டிருந்தன. அந்த பழைய பாடப்புத்தகம் மிஸ்டர் ஜோன்ஸின் குழந்தைகளுடையது. அவை குப்பை மேட்டில் கண்டெடுத்து அந்த பன்றிகள் அதிலிருந்து பாடங்களை படித்துக் கொண்டன. நெப்போலியன் கருப்பு வெள்ளை வர்ணங்கள் கரைத்து வைத்திருந்த சட்டிகளை கொண்டு வர சொல்லிற்று. எல்லா மிருகங்களுமாக வெளிவாசல் வரையில் சேர்ந்தே போயின. ஸ்னோபாலுக்கு தான் எழுதுவதில் அதிக தேர்ச்சி இருந்தது என்று தெரிய வந்தது. அது தன் முன்னங்கால்களால் ஒரு வர்ண புரூஷை எடுத்துக்கொண்டு கேட்டின் மேல் எழுதியிருந்த பெரிய பண்ணை என்பதை வெள்ளை வர்ணம் வைத்து அழித்துவிட்டு அது இருந்த இடத்தில் மிருகங்கள் பண்ணை என்று எழுதியது. இப்பொழுது முதல் அந்த பண்ணைக்கு அதுதான் பெயர். இது முடிந்ததும் மீண்டும் பண்ணை வீட்டு வாசலில் வந்து கூடின. அங்கே ஸ்னோபாலும் நெப்போலியனும் ஒரு ஏணியை கொண்டு வர செய்தன. பெரிய கொட்டகையின் சுவரிலே ஏணி சாத்தி வைக்கப்பட்டது. 3 மாதங்களாக பன்றிகள் யோசித்து சிந்தித்து மிருகங்கள் தத்துவத்தை 7 எளிய விதிகளில் அடக்கிவிட முடியும் என்று கண்டுபிடித்திருந்தன. அந்த 7 மிருக விதிகளும் இப்பொழுது அந்த சுவரில் எழுதப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. அன்று முதல் என்றும் மிருகங்கள் பண்ணையில் வாழும் மிருகங்கள் எல்லாம் அசைக்க முடியாத விதிகளின்படி வாழ வேண்டும். பன்றி ஏணி ஏறுவது என்பது என்ன சொன்னாலும் சிரமமான காரியம்தான் அல்லவா? மிகவும் சிரமப்பட்டு ஸ்னோபால் ஏணியில் ஏறி அந்த 7 விதிகளையும் சுவரில் எழுதியது. 4 படிகள் கீழே நின்று கையில் வர்ணச்சட்டியுடன் இதில் உதவி செய்தது ஸ்வீக் வீலர். தார் அடித்திருந்த கருப்பு சுவரிலே பெரிய வெள்ளை வர்ண எழுத்துகளில் ஸ்னோபால் எழுதியது. அந்த எழுத்தை வெகு தூரத்துக்கு அப்பாலிருந்து பார்க்கும்படியாக பெரிதாக எழுதியது ஸ்னோபால். அந்த விதிகள் பின்வருவனாகும். 7 தவிர்க்க முடியாத விதிகள். 1. 2 காலில் நடப்பவையெல்லாம் நம் விரோதிகள். 2. 4 காலில் நடப்பது ரெக்கை உள்ளதும் நமது நண்பர்கள். 3. மிருகம் எதுவும் துணிகள் அணியக்கூடாது. 4. மிருகம் எதுவும் படுக்கையில் படுத்து உறங்கக்கூடாது. 5. மிருகம் எதுவும் மது அருந்தக்கூடாது. 6. மிருகம் எதுவும் மற்ற மிருகம் எதையும் கொல்லக்கூடாது. 7. எல்லா மிருகங்களும் சரிநிகர் சமமானவை. நேர்த்தியான எழுத்துக்களில் எழுதப்பட்டிருந்தன. இந்த விதிகள் எல்லாம் ஒன்றிரண்டு எழுத்துப் பிழைகள் மட்டும் இருந்தன. ஒரு நாவண்ணாவ தலைகீழாக விழுந்துவிட்டது. ஒரு டாவண்ணாவுக்கு கால் வாங்க மறந்து போய்விட்டது. மற்றபடி எல்லாவற்றையும் சரியாகவே எழுதிவிட்டது ஸ்னோபால். மற்றவர்கள் அதையெல்லாம் சரிவர புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக ஸ்னோபால் இந்த விதிகளை எழுதிய பின் மீண்டும் ஒரு தரம் உரக்க வாசித்து காண்பித்தது. எல்லா விலங்குகளும் புரிந்துவிட்டதாக தலையை அசைத்து அந்த விதிகளை ஆமோதித்தன. கெட்டிக்கார மிருகங்களில் சில உடனேயே இந்த விதிகளை உருப்போடவும் தொடங்கிவிட்டன.
இது ஆன பிறகு வர்ண பிரஷை கீழே போட்டுவிட்டு ஸ்னோபால் உரத்த குரலில் சொல்லிற்று, தோழர்களே, இப்பொழுது நாம் எல்லோரும் புல்வெளிக்கு செல்வோம். ஜோன்ஸும் அவன் ஆட்களும் செய்ததை விட அதி சீக்கிரமாக நாம் புல் அறுவடையை முடித்துவிட வேண்டும் என்கிற கொள்கையுடன் திட சித்தத்துடன் அந்த வேலையில் ஈடுபடுவோம். இதை ஸ்னோபால் சொல்லி முடிப்பதற்கும் கொஞ்ச நேரமாக என்னவோ போல இருந்து 3 பசுக்களும் உரக்க கத்தத் தொடங்குவதற்கும் சரியாக இருந்தது. 24 மணி நேரமாக பால் கறக்கப்படாதிருந்த அவை மடிகள் நிரம்பி வெடித்துவிடும் போல இருந்ததனால் இப்படி கத்தின. சிறிது நேரம் யோசனை செய்துவிட்டு பன்றிகள் வாளிகளை கொண்டு வரச் சொல்லி சுமாராக வெற்றிகரமாக மாடுகளை கறந்துவிட்டன. பன்றிகளின் முன்னங்கால்கள் இந்த காரியத்துக்கு ஓரளவு ஏற்றவையாக இருந்தன என்றுதான் சொல்ல வேண்டும். கொஞ்ச நேரத்திற்கெல்லாம் 5 வாளிகளில் நிறைய நுரையுடன் வெண்மையான பால் கறந்தாகிவிட்டது. பல மிருகங்கள் இந்த பாலை அதிக கவனத்துடன் பார்த்தன. இத்தனை பாலும் என்னாக போகிறது என்று ஏதோ ஒரு மிருகம் கேட்டது. எங்கள் உணவில் சில சமயம் ஜோன்ஸ் பால் கலந்து தருவது வழக்கம் என்று பெட்டை கோழிகளில் சில சொல்லி வைத்தன. நெப்போலியன் பால் வாளிக்கு முன் போய் நின்று கொண்டு சொல்லிற்று, தோழர்களே, இப்பொழுது இந்த பாலை பற்றி கவலை உங்களுக்கு வேண்டாம். அதை கவனித்துக் கொள்ள ஆள் இருக்கிறது. புல் அறுவடைதான் இப்பொழுது மிக மிக முக்கியமான காரியம். தோழர் ஸ்னோபால் வழிகாட்டும். இன்னும் சில நிமிஷ நேரத்தில் வந்துவிடுவேன். முன்னேறுங்கள் தோழர்களே, புல் அறுவடைக்கு முன்னேறுங்கள். உடனே அறுவடையை தொடங்க விலங்குகள் எல்லாம் கூட்டமாக புல்வயலை நோக்கி ஆர்வத்துடன் கிளம்பின. மாலையில் அவை திரும்பி வந்தபோது வாளியில் இருந்த பால் எங்கேயோ மறைந்துவிட்டது. அத்தியாயம் 2 முடிந்தது.
விலங்குப் பண்ணை.